புது ஃப்ரிட்ஜு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி மங்களன் மங்கலில் வந்து ஃப்ரிட்ஜு பார்க்குறதுக்காக போயிருந்தேன். நிறைய பிராண்டில் நிறைய மாடல் வந்து வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நிறைய வெரைட்டியில் வந்திருக்கு. ஸ்பேஸ் வந்து நிறைய இருக்கிறது மாதிரியான ஒரு ஃப்ரிட்ஜ் எல்லாமே இருக்குது. இதில் பாருங்கள், வெஜிடபிள்ஸ், அதுக்கடுத்து வந்து இந்த கிளாஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. முன்னாடிலாம் கிரில் மாதிரி வரும். இதோடைய ரேட் வந்து இருபத்தி ஒம்போதாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா. உங்களுக்கு பார்த்த விட்டே தெரிகிறது மாதிரி ரேட் எல்லாமே காட்டியிருக்கேன். அதுக்கடுத்து ஹையர் மாடலில் வந்து கன்வெர்ட்டபிள் ஃப்ரிட்ஜ் வந்து பார்த்தோம். அதாவது உங்களுக்கு பாதிக்கு மேலே ஆஃப் பண்ணிக்கிறது, இல்லை கீழே மட்டும் வேணும்னா அதை மட்டும் ஆன் பண்ணி வச்சுக்கிறது, அந்த மாதிரி. இப்போ நான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்க ஃப்ரிட்ஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஒரே ஒரு சர்வீஸ் மட்டும்தான் இப்போ இடையில ரிப்பேர் ஆகவும் பண்ணினோம். மெக்கானிக் வந்து சொன்னாங்க, ரொம்ப நல்லாவே இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்றது மாதிரி சொல்லவும், சரி எதுக்கும் பார்ப்போம் அப்படின்றதுக்காக போயிருந்தேன். நிறைய ஸ்பேஸோட நல்ல ஒரு அந்த பிராண்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே இருந்துச்சு. இதில் பாருங்கள், ஃப்ரூட்ஸ் தனியாக வைக்கிறது மாதிரி, அதுக்கடுத்து வந்து வெஜிடபிள்ஸ் தனியாக வைக்கிறது மாதிரி, இந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சு. இதோடைய ரேட்டு வந்து இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூறுரூபா. அதுக்கடுத்து நான் பார்த்ததுலேயே இந்த மாடல் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. கேர்டு வந்து வச்சுக்கிறது, அதாவது நம்ம வந்து தனியாக உர போட்டு வைப்போம் இல்லையா தயிர், அது மாதிரி இல்லாமல் இதில் பாலை வந்து போட்டுட்டு அதுக்கடுத்து கொஞ்சமாக உரமோர் ஊற்றி வச்சிட்டோம்னாக்கா இதுலேயே வந்து உறைஞ்சிரும், உங்களுக்கு கரெக்டான பதத்தில் இருக்கும், ரொம்ப புளிச்சிடாமல் இருக்கும் அப்படின்றது மாதிரி சொன்னாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இதோடைய ரேட்டுமே இப்போ வந்து பார்க்கலாம். இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படின்றத சொல்லுங்கள். இதோடைய ரேட்டு வந்து இருபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா.